சப்பாத்தி தொட்டு சாப்பிட்ற மாதிரி உள்ளிக்கறி. அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. கடுகு, 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பெரிய வெங்காயம் 200 கிராம் அளவுக்கு, 2 பெரிய வெங்காயம், உப்பு, தக்காளி 200 கிராம். இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போது எப்பயுமே உப்பு ஃபஸ்ட்டே போட்டோம்னா நல்லா சீக்கிரம் சுருளை வதங்கும் வெங்காயம் தக்காளி. அதுதான் ஃபஸ்ட்டே போடுறது. சப்பாத்திக்கு சாப்பிடக்கூடிய உள்ளிக்கறி. இந்த உள்ளிக்கறிக்கு தனி மிளகாத்தூள் இந்த ஸ்பூனுக்கு இந்த அளவு போட்டிருக்கேன். காரம் ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது. தண்ணி லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி வச்சுருக்கும்போது நல்லா சுருளை வாங்கும். உள்ளிக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுதான் சப்பாத்தி சாப்பிடக்கூடிய உள்ளிக்கறி. வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி போட்டு செஞ்ச உள்ளிக்கறி. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்கில் பாருங்கள். என்னோடய சேனல் ராஜசெல்வி. இந்த சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி என்னென்ன நான் சாப்பிட்றணும் அந்த ஃபுட்லாம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ராஜசெல்வி. சப்பாத்தி சுட்டாச்சு. உள்ளிக்கறி. இந்த மாதிரி சப்பாத்தி தொட்டு சாப்பிடக்கூடிய வெங்காயம் தக்காளி போட்ட உள்ளிக்கறி.